PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நிலம் பா எங்கே பார்க்க போகிறோம்னா, kallakurichi மாவட்டத்தில் சின்னசேலம் வட்டம் வி மாமாந்தூர் கிராமத்தில் பார்க்க போகிறோம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. மொத்த நிலம் பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ எந்த பயிரும் இல்லை, சும்மா தான் இருக்குது. நிலத்துக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. பக்கத்தில் பக்கத்துலேயே அருகாமையில் வீடுகள் உள்ளது. தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த வண்டல் மண் நிலம். இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது, வெறும் நிலம் மட்டுமே. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் ஒன்று இரண்டு குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.